இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து சிவிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவிஸ் அப்படின்ற லத்தீன் மொழி சொல்லோட பொருள் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாகரிகம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆற்றங்கரை நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஏன் ஆற்றங்கரை நாகரிகம்னு பார்த்தோம்னா ஆற்று ஆற்றோரங்களில் தோன்றிய நாகரிகங்கள், அதனால தான் வந்து இது ஆற்றங்கரை நாகரிகம். ஆற்றங்கரையில் தோன்றதுக்கான காரணம் என்ன, வளமான மண் வந்து அங்கே இருக்கும், குடிநீருக்கு தேவையான தண்ணீர் அங்கே கிடைக்கும், கால்நடைகளை வளர்த்துறதுக்கான நீர் தேவை, போக்குவரத்துக்கு எசவாய் ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் வந்து ஆற்றங்கரை நாகரிகம், ஆற்றங்கரையில் வந்து நாகரிகங்கள்லாம் தோன்றியிருக்கு. நாகரிகத்தை நாலு வகையாக பிரிப்பாங்க. ஒன்று மொசபடோமிய நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீன நாகரிகம்னு பிரிப்பாங்க. இது இருக்கிறதுலே பெரியதாக வந்து இந்த மொசபடோமிய நாகரிகம். மொசபடோமிய நாகரிகத்துடைய காலம் பார்த்தோம்னா பிசிஇ மூணாயிரத்து ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும். இந்த மொசபடோமிய நாகரிகம் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குன்னு பார்த்தோம்னா ஈரான், ஈராக், சிரியா, துருக்கி ஆகிய பகுதிகளில். இதோடைய நதி அப்படின்னு பார்த்தோம்னா யூக்ரட்டிப்ஸ், சைக்ரிஸ் ஆறுகள் வந்து மொசபடோமிய நாகரிகத்தோடு சேர்ந்தது. சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு பார்த்தா அதோடைய காலம் மூணாயிரத்தி மூணு மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இது வந்து நதின்னு பார்த்தோம்னா சிந்து நதிக்கரையில் தோன்றியதாக வந்து சிந்து சமவெளி நாகரிகம். இதோடைய கிளை நதி அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் சிந்து தான் சொல்லுவாங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியா இந்த பகுதியை உள்ளடக்கியதான் இந்த சிந்து சமவெளி நாகரிகம். எகிப்து நாகரிகத்தை வந்து நைல் நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இதோடைய காலம் பார்த்தோம்னா மூணாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும். சீன நாகரிகம் அப்படின்றத குவாங்கோ மஞ்சளாறு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதோடைய காலம் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும். இது எல்லாமே வந்து சி ஃபோர்டீன்னு சொல்லக்கூடிய கார்பன் கதிரியக்க முறை மூலமாக தான் இந்த காலம் வந்து கணிக்கிறாங்க. ஆனால் சிந்துவெளி நாகரிகத்தை ஜான் மார்ஷல் என்ன சொல்லுவான்னு பார்த்தோம்னா மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு முறை அப்படின்னு பார்த்தோம்னா கார்பன் ஃபோர்டீனுக்கு அடுத்த முறை டென்ட்ரோ முறைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மரங்களின் உள்வெட்டு தோற்றத்தை வச்சு வந்து கணக்கீடு செய்வாங்க. உள்வெட்டு தோற்றம் வந்து எந்த காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இங்கே வந்து வெண்கலம் வந்து முத முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து வெண்கல காலம் அல்லது உலோக காலம்னு சொல்லுவாங்க. ஹரப்பா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சனால இதை வந்து ஹரப்ப நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஹரப்ப நாகரிகத்தை நாலு இதாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து முந்தைய நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய காலம் பிசி ஏழாயிரம். அப்புறம் ஆரம்ப நிலை நாகரிகம், முதிர்வு நிலை நாகரிகம், பிந்தைய நிலை நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஆரம்பம் வந்து மூணாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி அறநூறு வரைக்கும். முதிர்வு நிலை அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம். பிந்தைய நிலை ஹரப்பாங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஹரப்ப நாகரிகம் வந்து சரிய தொடங்கிடுச்சு. முந்தைய நாகரிகம் முந்தைய நிலை ஹரப்பா அப்படின்றது வந்து கிபி பிசி வந்து ஏழாயிரம். அதோடைய இது வந்து மெஹர்கர்னு சொல்லுவாங்க. மெஹர்கர் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் மாநிலம் பாலுசிஸ்தான் மாகாணம் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் தான் வந்து இருக்குது. இது வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முன்னோடின்னு சொல்லுவாங்க. இங்கே இதோட தொழில் மெஹர்கரில் நடந்த தொழில் பார்த்தோம்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பும். இது வந்து புதிய கற்காலம்னு சொல்லுவோம்.
அடுத்து வந்து ஆரம்ப நிலை ஆரம்ப நிலை ஹரப்பா இது மூணாயிரத்தி முந்நூறு முதல் ரெண்டாயிரத்தி அறநூறு வரை. இந்த ஆரம்ப நிலை ஹரப்பால அம்ரி கோட்டாஜி தோன்றுச்சு. கிராம வாழ்க்கை வந்து குறிக்கக்கூடியது. நாடோடி நாடோடி மக்கள் வந்து வாழ்ந்த வா நிலையை வந்து சொல்கிறாங்க. முதிர்வு நிலை அப்படின்றது ரெண்டாயிரத்தி அறநூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை. இங்கே வந்து வணிகம், வேளாண்மை இதெல்லாம் வந்து தொழிலாக இருந்திருக்கு. நகர நாகரிகம் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஹரப்பா, சிந்து, மொகஞ்சதாரோலாம் வந்து தோன்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து நாகரிகம் வந்து சரிய தொடங்கிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரையும் பிந்தைய நிலை ஹரப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தோணுனது லோத்தலும் சார்கோசென்டோ. லோத்தல் வந்து குஜராத்தில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து சரிய தொடங்கிடும். அதே மாதிரி நாகரிகத்தை வந்து நாலு இதாக பிரிப்பாங்க. ஒன்று வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்குன்னு. மேற்கு பார்த்தோம்னா மேற்கில் பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையில தான் வந்து இந்த சார்கோசென்டோ. வடக்குன்னு பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தான், ஷார்டுகை. கிழக்கு பகுதியில் ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம். தெற்குலன்னு பார்த்தோம்னா டைமாப்பூர் மகாராஷ்டிரா. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறில் தான் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த சார்லஸ் மேசன் அப்படின்றவர் ஹரப்பா வந்து ஆய்வு செய்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அம்ரி அகழாய்வு செய்ய வந்தவர் தான் வந்து அம்ரி கோட்டாஜி அலெக்சாண்டர் பர்னன்ஸ். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்றவர் வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தாறு, எழுபத்தஞ்சில் ஹரப்பா வந்து ஆய்வு செய்கிறாரு. இது வந்து A S I, archaeological survey of India அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்திய தொல்லியல் துறையின் ஆய்வு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படி அப்படிங்கிறவங்கனால தான் தொடங்கப்பட்டது. இது வந்து புதுடெல்லியில் வந்து அமைஞ்சிருக்கு. இதோடைய தலைமையகம், இந்த ஏஎஸ்ஐயோடைய தலைமையகம், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா இதோடைய தலைமையகம். அதே மாதிரி ஹரப்பாவை மேட்டு பகுதி, கிழக்கு பகுதி அப்படின்னு பார்ப்பாங்க, சொல்லுவாங்க.